அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் தொடர் காணொலியில் பாகம் பதினைந்து. இந்த காணொலியில் மகரமான உறவுகள் சம்பந்தமான விஷயங்களை மேலதிக கூடுதல் விளக்கங்களாக காண இருக்கிறோம். இதில் முக்கியமாக விபச்சாரத்தின் அருகில் கூட ஒரு எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணும் விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்கிவிடக் கூடாது என்று மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக கட்டளையிட்டு வருகிறது என்பதை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் மூமின்களை பற்றி பேசும்போது சில பண்புகளை சொல்லிக்கொண்டே வந்து தங்களது கற்புகளை பேணுவார்கள் என்று சொல்கிறான். மூமின்களுடைய குணாதிசயங்களை பட்டியல் போட்டு கொண்டு வரக்கூடிய இறைவன் அவர்களுடைய கற்புகளை பேணுவார்கள், கற்பொழுக்கம் உள்ளவர்களாக திகழ்வார்கள் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோர் வெற்றி பெற்று விட்டார்கள், நம்பிக்கை கொண்டோர் வெற்றி அடைந்து விட்டார்கள். எதனால்? அவர்கள் தமது தொழுகையை பணிவாக, தமது தொழுகையில பணிவை பேணுவார்கள், வீணானதை புறக்கணித்து விடுவார்கள், ஜக்காத்தையும் நிறைவேற்றுவார்கள். அடுத்து இம்பார்ட்டன்ட் ஒழுக்கம் சம்பந்தமானதை சொல்றான்ல, தமது மனைவியர் அல்லது தமது அடிமை பெண்களிடம் தவிர தமது கற்பை காத்துக்கொள்வார், அவர்கள் பழிக்கப்பட்டோர் அல்லர். இதற்கு அப்பால் வேறு வழியை தேடியவர்களே வரம்பு மீறியவர்கள் என்று இருபத்தி மூணாவது அத்தியாயம் ஒன்றுலேருந்து ஏழு வரை அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகிறான். கணவன் மனைவி மூலமாகவும் மனைவி கணவன் மூலமாகவுமே தவிர தங்களுடைய இச்சைகளை வேறு மாற்று வழிகளில் தீர்த்து கொள்ளக்கூடாது. இது அல்லாத வேறு வழிகளை தேடவே கூடாது.
தேட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி தேடினால் அவர்கள் வரம்புகளை மீறியவர்கள். இறைவனும் இறைவனுடைய தூதரும் விதித்த வரம்புகளை மீறிவிட்டவர்கள். அவர்கள் பாவிகள், அவர்கள்தான் பாவிகள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான். நாம் என்ன நிலைக்கு சென்றாலும் குடும்ப அமைப்பில் இல்லறம் என்கின்ற முறையில் மாத்திரமே, இல்லறம் என்கின்ற முறையில் மாத்திரமே நம்முடைய உடல் சுகத்தை அனுபவிக்க வேண்டும். அதை தவிர வேறு எந்த முறைகளிலும் முயற்சி செய்யவே கூடாது. இன்னும் இதில் விரிவாக சொல்வதாக இருந்தால், கூடுதல் விளக்கமாக விளக்கு விளங்கிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால், ஒழுக்க கேட்டு செய்யக்கூடாது என்பதுடன் நிறுத்தி கொள்ளாமல் அதன் பக்கம் கூட நெருங்கவே கூடாது என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு இந்த தீனுல் இஸ்லாத்தின் மூலமாக சொல்லித் தருகிறான். நெருங்குதல் என்பது எப்படியெல்லாம் ஏற்படும் என்று, அந்த நிலைகளில் நம்மை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதையும் சேர்த்தே மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் இஸ்லாத்தின் மூலமாக சொல்லித் தருகிறான். கணவன் மனைவி என்ற உறவு இல்லாத ஆண்களும் பெண்களும் தனித்து இருப்பது இஸ்லாம் ரெண்டு வகைகளை பிரித்து பார்க்கிறது. ஒரு ஆணோ பெண்ணோ யாரை திருமணம் செய்ய தடுக்கப்பட்டுள்ளதோ அவர்கள் மகரம் என்ற உறவினர்கள் எனவும், மற்றவர்கள் மகரம் அல்லாத உறவினர்கள் எனவும் இஸ்லாம் பிரித்து நமக்கு அறிவித்து தருகிறது. யாரை திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அவர்களுடன் தனியாக இருக்கலாம். அவர்கள அல்லாஹ் பட்டியலை போடுறான். உங்கள் அன்னையர், உங்கள் புதல்வியர், உங்கள் சகோதரிகள், உங்கள் தந்தையரின் சகோதரிகள், உங்கள் அன்னையின் சகோதரிகள், சகோதரனின் புதல்விகள், சகோதரியின் புதல்விகள், உங்களுக்கு பாலூட்டிய அன்னையர், பால்குடி சகோதரிகள், உங்கள் மனைவியின் அன்னையர்கள். இது அல்லாஹ் போடக்கூடிய பட்டியல். நீங்கள் தாம்பத்தியம் நடத்திய மனைவிக்கு பிறந்த உங்கள் பொறுப்பில் உள்ள மனைவியின் புதல்விகள் ஆகியோர் மணமுடிக்க விலக்கப்பட்டுள்ளவர்கள். இப்ப குறிப்பிடப்பட்ட இந்த பட்டியலில் உள்ளவர்கள் யாரையும் முஸ்லிம்கள் மணமுடிக்க கூடாது. அவர்கள் மகரமானவர்கள். நீங்கள் உங்கள் மனைவியருடன் உடலுறவு கொள்ளாத நிலையில் விவாகரத்து செய்துவிட்டால் அவர்களின் புதவிகளை மணப்பது உங்களுக்கு குற்றமில்லை. உங்களுக்கு பிறந்த புதல்வர்களின் மனைவியரும் விலக்கப்பட்டுள்ளார்கள். உங்களுக்கு பிறந்த புதல்வர்களின் மனைவியரும் விலக்கப்பட்டுள்ளார்கள், அதாவது மருமகள்கள்.
இரு சகோதரிகளை ஒரே நேரத்தில் மணந்து கொள்வதும் இஸ்லாத்தில் விலக்கப்பட்டுள்ளது, தடை செய்யப்பட்டிருக்கிறது. நடந்து முடிந்ததை தவிர அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாக இருக்கிறான் என்று நாலாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது வசனத்தில் தொடர்ச்சியாக இந்த விவரங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் உங்கள் அன்னையர் உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மனிதன் தன் தாயை திருமணம் முடிக்க முடியாது இல்லையா? முடிக்கக்கூடாது. அப்படியெனில் தாயும் மகனும் தனியாக இருப்பதில் எந்த தவறும் இல்லை. புரிகிறதா மகரம் என்றால் என்ன என்று? அதே போல ஒருவன் தனது மகளை திருமணம் முடிக்க முடியாது. அதனால் உங்களது சகோதரிகள் என்றால் உடன் பிறந்த சகோதரிகளாக இருந்தாலும் சரி, தந்தை இன்னொரு மனைவியை திருமணம் செய்து அந்த மனைவியின் மூலம் பிறந்த பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தாய் இன்னொரு, அதாவது இது போன்ற சகோதரிகளுடன் ஒரு ஆண் தனியாக இருந்து கொள்வது அந்த ஆணுக்கு குற்றமில்லை, மார்க்கம் அனுமதித்து இருக்கிறது. தகப்பனுடைய சகோதரிகள் என்றால் மாமிகள், அத்தை என்றெல்லாம் சொல்கின்ற உறவு. யாரையாவது மாமி என்று சொல்லிக்கொண்டு அவர்களுடன் தனிமையில் அமரக்கூடாது. இங்கே சொல்லப்படுகிற மாமி என்பவர்கள் தந்தையுடன் பிறந்த அக்கா தங்கைகளைத்தான் குறிக்கிறது என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அம்மாவுடைய சகோதரிகளுடன், சின்னம்மா சொல்லுவோம் இல்லையா, அம்மாவுடைய சகோதரிகளுடன் தனியாக இருக்கலாம். அதாவது சிறிய தாயார், பெரிய தாயார் என்று அதோடைய அர்த்தம், சின்னம்மா பெரியம்மா. அதே போல அண்ணன் தம்பியின் பெண் பிள்ளைகள், அக்கா தங்கையின் பெண் பிள்ளைகளுடன் தனிமையில் அமரலாம், பேசலாம். நம் பிள்ளைகளை போன்று அவர்களையும் பார்த்து வரலாம். நம்ம பிள்ளைகளை எப்படி நம்ம நம்மளுடைய குழந்தையாக பாவிப்போமோ அதே போல தான் அவர்களுடைய பிள்ளைகளையும் நாம் பாவிக்க வேண்டும். இவர்கள் அனைவரும் மகரமான உறவுகள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரு. அதாவது நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இவைகளை சரியாக புரிந்து கொண்டு மகரமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய மகரமான இந்த குறிப்பிடப்பட்ட பட்டியலிடப்பட்ட இந்த உறவுகளை தவிர வேறு யாரோடும் தனித்திருக்கக்கூடாது, தனிமையில் பயணம் செய்யக்கூடாது. இன்னும் எக்ஸட்ரா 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 என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்துக்குங்க. இது அல்லாஹ்வின் வரம்பு, அவனால் விதிக்கப்பட்டு நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வரம்புகள். இந்த வரம்புகளை யார் மீறுகிறார்களோ அவர்கள்தான் பாவிகள், அவர்கள்தான் நரகவாசிகள், அவர்கள் கடுமையான குற்றத்துக்குரியவர்கள் என்று ஏராளமான எச்சரிக்கைகள், கண்டனங்கள் திருமறை குரானிலும் நபிமொழிகளும் நிறையாக என்ன காணப்படுகிறது. எனவே நம்முடைய ஒழுக்க பண்புகளில் மிக சிறந்து விளங்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நல் ஒழுக்கமுள்ள ஆணாகவும் நல் ஒழுக்கமுள்ள பெண்ணாகவும் மரணிக்கும் வரை திகழ வேண்டும் என்பது படைத்த இறைவனுடைய, படைத்த ரப்புல் ஆலமீனுடைய கட்டளை என்பதை ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு கட்டுப்பட்டவர்களாக நம்ம வாழ வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு நிலையிலேயே எங்களை அல்லாஹ் பாதுகாத்து வைத்துரு. நாங்கள் வழி தவறி போய் கூட போய்விடக்கூடிய எந்த ஒரு கால சூழலையும் எங்களுக்கு ஏற்படுத்தி விடாதே என்று அல்லாவிடம் ஐந்து வேளை தொழுகையிலும் பிரார்த்தித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு நிமிடமும் சைத்தானுடைய ஆதிக்கம் என்று பயங்கரமாக இருந்து கொண்டு இருக்கிறது. ரோட்டில் நடந்து போனாலும் அப்படி காட்சிகள், என்ன நீங்கள் வீட்டில் டிவியை திறந்தாலும் உங்கள் ஃபோனை திறந்தாலும் இது மாதிரியான காட்சிகள் அதிகமாக இருப்பதனால் இதை அல்லாஹ் தான் நம்ம பாதுகாக்க வேண்டும். அதனால் அல்லாஹ் என்னை வழி தவற செய்திராத, அப்படிப்பட்ட காரண காரியங்களை என் கண் முன்னால் கொண்டு வந்து விடாதே, முழுமையாக எங்களை இது போன்ற நிறையிலிருந்து தூரமாக்கி வைத்து விடு, பாதுகாத்து விட்டு வைத்து விடுன்னு நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடமே பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.